இப்போ குக்கரில் வெயிட்டு போட்டு 5 விசிலு, அதை எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாத விட்ருங்க. நல்லா 5 விசில் 6 விசில் வரட்டும். நல்லா குழைய கால் நல்லா வேகட்டும். வெந்துச்சுன்னா நல்லா சுவையாக ஆட்டுக்கால் பாயா குழம்பு செய்யும் போது காட்டுறேன். நல்லா பொண்ணு இருக்கும், நல்லா வறுத்து ஆற வச்சுக்க வேண்டியது தான். லேசா தக்காளி அரிஞ்சு வச்சுக்க தக்காளி. ம் ம் இப்போ வேக வச்ச எலும்பு பார்க்கலாமா? வாங்க. அது வேக வச்சுக்கிற எலும்பு பாருங்கள், நல்லா குழைய எலும்பு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்துருச்சா? நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. வெங்காயம் தக்காளி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டால் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துச்சு பாருங்க. இந்த மசாலா தான் இந்த காலுக்கு இதுதான் மசாலா. இப்போ இந்த காலை அவிச்சு வச்சுக்கிறோம்ல, இந்த காலை பாருங்க, இதை எடுத்து சேர்த்துக்க வேண்டியது தான்.
போடுங்க.
ம் ம்.
வந்துடுது வாசனைக்கு.
தெரியலையே.
இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டு பேஸ்ட்டு மாரி கொட்டிக்கணும். கொட்டிக்கின்னு அதுக்கப்புறம் கடாயை வச்சு வெங்காயம் தக்காளி வதக்கி, காலை வந்து வேக வச்சு காலை எடுத்து அதில் கொட்டி, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, நம்ம அரைச்சி வச்சுக்கிற பொடி பண்ணி வச்சுக்கிற மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா, நாலு காஞ்ச மிளகா அதிலே போட்டு நல்லா பிரட்டி விட்டோம்னா சுவையான ஆட்டுக்கால் பாயா தயார். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, அதை நல்லா மொத்தம் அரைச்சிக்கணும்.
காற்று வீசி வருவதால் மக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர்.
நல்லா 6-7 விசில் வந்துருச்சு.
இதனிடையே சிம்லா உள்ளிட்ட பகுதிகளில் மேலும் சில நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
அடுப்பை நிறுத்திக்க வேண்டியது தான்.
ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச், ரஜோரி மாவட்டங்களில் இன்று தொடர் மழை பெய்துள்ளது.
இப்போ வந்து வறுத்து வச்ச காஞ்ச மிளகாய போட்டு பொடி பண்ணிக்கினேன்.
இடைவிடாமல் பெய்த மழையால் பல இடங்களில் சாலைகள் சேதமடைந்துள்ளன.
அது கூட மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா எல்லாத்தையும் போட்டு பொடி பண்ணிடணும்.
இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர்.
பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா. மிளகு, ஜீரகம், மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா அலசிட்டு நல்லா புழிஞ்சி இந்த காலில் நல்லா போடுங்க. நல்லா அலசிட்டு போட்டிங்கன்னா நல்லா வேகணும். நல்லா வெந்துச்சுன்னா அதனுடைய வாசனை நல்லாயிருக்கும். காலில் வந்து நல்லா காலை அலம்பிட்டு கழுவிட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு நல்லா கழுவி மஞ்சள் பொடி போட்டு 2-3 வாட்டி கழுவி வெள்ளையாக கழுவி அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு புதினா தழை நாலும் 4 கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு வேக வைக்கணும். வேக வச்ச பிறகு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சு ரசம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மிளகு ஜீரகம் போட்டு குடிச்சிக்கலாம். சளியெல்லாம் முறியும், நல்லா உடம்புக்கு வலுவு. அதை நல்லா பெரட்டி சாதத்துக்கோ இட்லி தோசைக்கு இடியாப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயா நல்லா சுவை சாப்பிட்லாம். செஞ்சிட்ட பிறகு நான் காட்டுறேன், இதை வேக வச்சு காட்டுறேன். வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் பேஸ்ட்டு மாரி அரைச்சி வச்சுக்கிறேன். அதை வந்து இதில் சேர்க்குறேன்.
பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டா கலர் நல்லா பொன் வறுவலாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிடணும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி அது கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. நல்லா அது எண்ணெயில் வேகட்டும்.